அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷராசிக்காரர்களுக்கு சாதகம் என்ன பாதகம் என்ன என்பதை பார்த்துலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ஜூன் மாசம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீச்சத்துலயும் வக்ரத்துலயும் மாறி மாறி போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. ஆஹ் கடகத்துல கொஞ்சம் இருப்பாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுனத்துல இருப்பாரு வக்கரமா, மறுபடியும் கடகத்துக்கு வருவாரு. இப்படிதான் மாறி மாறி ஒரு ஜூன் மாசம் வரைக்கும் இருக்குங்க. இதனால என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தடைகள் இருக்கும், தாமதம், எதையும் அப்புறமா செஞ்சுக்கலாங்கிறது, குழப்பங்கள் இந்த மாதிரி இருக்குங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா மார்ச் மாத அந்த கடைசி இதுல பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி வருதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு சனி பதினொன்னுல இருந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டுக்கு மாறி மேல போவாருங்க. மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் முடிய போகுது. அடுத்தது ஜென்ம சனியா ஏழரை சனி வர போறாருங்க. சனி வந்து விரைச்சனியா வர போறாரு. ஏழரை சனியை பார்த்தீங்கன்னா மூணு மூணு செக்டாரா பிரிக்கிறாங்க. ரெண்டரை ரெண்டரை ரெண்டரை. அதுல பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டுல வர்றது விரைச்சனியா வருவாரு. அடுத்த ரெண்டரை வருஷம் ராசிலேயே போனதுனால அது ஜென்ம சனியா வரும். நெக்ஸ்ட் அடுத்தது ரெண்டரை வருஷம் பாதச்சனியா நம்ம ராசிக்கு அடுத்த ராசியில போகும்போது ஆஹ் வருங்க. அந்த மாதிரி வரும்போது இப்ப நமக்கு வந்து சனி வந்து மேசராசிக்காரர்களுக்கு விரைச்சனியா பன்னெண்டுக்கு போயிடுவாருங்க. இப்ப சனி விரைச்சனியா போறதுனால என்ன ஆகும்னா பணம் வருங்க, ஆனா நம்மளால அதை சேர்த்து வைக்க முடியாது. அந்த கண்டிஷன்ல தான் இருக்கு கண்டிஷன். இப்ப நீங்க அடுத்து ஜென்ம சனி வரும்போது ஐயோ பணம் வந்துச்சே நம்மளால சேர்த்து வைக்க முடியலையேங்கிற வருத்தத்துல கொண்டாந்து இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஏதாவது பணம் வரும்போதே தேவையானது எது வீடு வாங்குறதோ அல்லது மனம் வாங்கி போடுறதோ வீட்டுக்கு பொருளோ வாங்கி வச்சுக்கிறது புத்திசாலித்தனங்க. பணம் வரும்போதே நம்ம அதை சுப செலவா மாத்திக்கணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னாலும் சனி பதினொன்னுல இருந்திருப்பாரு, குரு ரெண்டுல இருந்ததுனால ரெண்டு பதினொன்னு வளர்த்து இருந்ததுனாலையும் பண வரவு ஓரளவுக்கு இருந்திருக்குங்க. இன்னும் ரெண்டரை வருஷம் இதே நிலைமையில இருக்குங்க. பணம் ஒரு பண வரவு ஓரளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம யோசிப்போம், மெதுவா தான் யோசிப்போம், சரி நம்ம ஏதாவது பண்ணலாமா அப்படின்ட்டுன்னு. ஜென்ம சனிக்கு வரத்துக்கு முன்னாடியே நம்ம ஏதாவது அதான் சொல்றோம் இல்லைங்களா, வீடு வாங்குறதோ அல்லது வண்டியோ மனையோ அந்த மாதிரி வாங்கி இந்த டைம்லயே வாங்கிட்டது புத்திசாலித்தனங்க. சில பேர் என்ன பண்ணிருப்பீங்கன்னா மனை வாங்கி போட்டிருப்பீங்க, அதுல கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. நீங்க இன்னும் ரெண்டரை வருஷம் டைம் இருக்கு ஜென்மசனி வரத்துக்கு, அதுக்குள்ள நீங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சுப செலவாகவும் விரயமாகவும் மாத்திக்கிறது நல்ல விஷயங்க. அப்புறம் வெளிநாடு வெளிமாநிலம் ஏதாவது சுற்றுலா பயணம் அல்லது சும்மா டூர் ஏதாவது போயிட்டு வரலாம்னு நினை நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குங்க. சுய தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, அல்லது வந்து வேலையை விட்டுட்டு புதுசா தொழில் செஞ்சு செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் சரிங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லது ஒரு வாய்ப்பாவே இருக்குங்க. நீங்க தாராளமா தொழில் பண்ணலாங்க. பெண்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த வருஷம் வேலை செஞ்சிட்டு இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, ஒர்க் ப்ரெஷரு, பிடிக்காத வேலையை பண்ணிட்டு இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் ப்ரெஷரெல்லாம் குறைஞ்சி நிம்மதியான ஒரு வேலையை பார்க்கறதுக்கான அமைப்புகள் இருக்குங்க. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் செவ்வாய் வந்து நீச்சத்துல இருந்து வெளியில வர்றதுனால உற்சாகமா தன்னம்பிக்கையா எதையும் செய்ய ஆரம்பிப்பீங்க. இந்த வருடம் திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த ஜூன் மாசத்துக்கு அப்புறம் கார்த்திகை மாசத்துல மாதிரி திருமணம் நிச்சயம் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா மார்ச் மாதத்துல சனி பயிற்சி வருங்க. அதே மாதிரி ராகு ராகு கேது பயிற்சியும் இந்த வருஷத்துல நடக்க போகுதுங்க. குரு பயிற்சியும் இந்த வருஷத்துல நடக்க போகுது. இப்ப ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன் செவ்வாவும் நீச்சத்துல இருந்து வெளியில வந்துருவாரு. ஜூன் மாசத்துல குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் நடக்கும்போது படிப்புல ஆர்வம் இல்லாத பசங்களெல்லாம் நல்லா படிச்சு மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பள்ளி கல்லூரிகள்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தேர்வுல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இருக்குதுங்க. வருடத்தின் முதல் பகுதியில் ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் தடைகள் தாமதங்கள் இருந்து வந்த மேசராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு நினைச்சது எல்லாமே கை கூடுங்க. கடன் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு கடன் தொல்லைகள்ல இருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகளும், உடல்நிலையில முன்னேற்றம் இல்லாத ஆரோக்கிய குறை இருந்தவங்களுக்கு முன்னேற்றமும் இருக்குங்க. மேசராசிக்காரங்க அடிக்கடி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நினைச்சது எல்லாமே கைகூடும் வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம் வருடம் உங்களுக்கு இருக்குங்க. எதையும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா யோசிச்சு செய்யுங்க. நமக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கு. மேசராசிக்காரங்க அடிக்கடி முருகன் கோயில் போயிட்டு வாங்க. மன அமைதியும் தைரியமும் கிடைக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நினைத்தது கைகூடும் வருஷ வருடமாவே மேசராசிக்காரர்களுக்கு இருக்குங்க.